அபார கருணாசிந்தும் ஞானதம் சாந்தரூபிணம் ஸ்ரீசந்திரசேகர குரு பிரணமாமி முதான்மகம். ஸ்ரீ குருபியோ நமஹ. கருணை கடலாம் காஞ்சி மகாபெரிவா அவர் நிகழ்த்தி காட்டி கொண்டிருக்கும் சில அனுகிரக விசேஷங்களையும் வைபவங்களையும் பார்த்து வருகிறோம். அந்த வரிசையில் இன்று பெரியவா, இது வந்து 1983களில் நடந்தது. மகாகாவ்ங்கிற இடத்துல முகாமிட்டிருக்கான் மகாராஷ்டிராவில். அப்போது பெரியவாளை பார்க்க பாபு தீட்சிதர் வந்திருந்தார். பெரிய ஒரு உபன்யாசகர் அவர் வந்திருந்தார் பாபு தீட்சிதர். அவர் வந்து ஒரு புஸ்தகம் எழுதியிருந்தார், திருவீழிமிழலை மகாத்மியம் அப்படின்ட்டு. திருவாரூர் மாவட்டத்தில் இருக்கிற ஒரு க்ஷேத்திரம் அது. வீழிநாதர் தான் அந்த க்ஷேத்திரத்தோட சுவாமி பேர் வீழிநாதர். அது ரொம்ப ஒரு அந்த ஒரு க்ஷேத்திர மகாத்மியத்தை எழுதியிருந்தார். திருவீழிமிழலைங்கிற ஒரு க்ஷேத்திர மகாத்மியம் அவர் புஸ்தகமாக எழுதியிருந்தார். அது பெரியவா வந்து அவர் வேறு ஒரு விஷயத்துக்காகவும் வந்திருந்தார். தன்னுடைய பெண்ணோட கல்யாணத்தை பற்றி விசாரிக்கிறதுக்கு. பொண்ணுக்கு கல்யாணம் நிச்சயம் ஆகலை, அதனால் வந்து பொண்ணுக்கு கல்யாணம் நிச்சயம் ஆகணும்னு பிரார்த்தனை பண்ணுறதுக்காக வந்திருந்தார். அப்படியே அந்த புஸ்தகத்தை பற்றியும் பெரியவாள்கிட்ட சொல்லணும்னு. சரி, பெரியவா வந்து படின்னா பெரியவா புஸ்தகத்தை, இந்த கல்யாணத்தை பற்றி பேசலை, அப்போ படின்னு ஜன்னலுக்கு அந்த பக்கம் மகாகாவில் உட்காந்துருப்பார். இப்போ வெளியிலேருந்து இவர் ஜன்னலுக்கு வெளியிலேருந்து இவர் படிக்கிறார். இந்த சில சமயம் இந்த மாதிரி யாராவது புஸ்தகம்லாம் கொண்டு வந்தால் பெரியவா படிக்க சொல்லி காது கொடுத்து ரொம்ப கான்சன்ட்ரேட் பண்ணி கேட்பான். அந்த மாதிரி அவர் படிக்கிறார். கிட்டத்தட்ட ஒரு சாயங்காலம் 7 மணிலேருந்து 11, 10:30 11 மணி வரைக்கும் அந்த புஸ்தகத்தை படிக்கிற பெரியவாளும் பொறுமையாக எல்லாம் கேட்டுட்டு ரொம்ப நன்னா புரியும்படி எழுதியிருக்க, ரொம்ப நன்னா இருக்குது, நல்லா சேமமாக இரு அப்படிங்கிறான். அவருக்கு ரொம்ப சந்தோஷம். பெரியவாளே பரமேஸ்வரனே வீழிநாதரே வந்து வாழ்த்தின மாதிரி இருந்தது. அதனால் ரொம்ப சந்தோஷம். சரி, அப்புறம் வந்து ஒரு ஞாபகம் வருது, ஐயோ பொண்ணை பற்றி, பொண்ணு தானே மெயினாக கேட்க வந்தார். அப்புறம் இல்லை இல்லை என் பொண்ணு அப்படி எடுக்கிறார், நாளைக்கு காத்தால பேசிக்கலாம் அப்படின்ட்டு பெரியவா உள்ளே போய்டுறான். இப்போ பொண்ணை பற்றி பேச எடுத்த உடனே நாளைக்கு காத்தால பேசிக்கலாம் அப்படின்னு பாபு தீட்சிதர் வருத்தப்படலை. நம்மளாக இருந்தால் வருத்தப்பட்டிருப்போம், அவருக்கும் நமக்குள்ள வித்தியாசம் தான். பெரியவா நாளைக்கு வந்து நமக்கு பெரியவா கேட்கலாம், பெரியவா ஆசீர்வாதம் பண்ணுவாங்கிற நம்பிக்கையில் அவர் நிம்மதியாக தூங்குறார்.
அடுத்த நாள் காத்தால அவர் ஊருக்கு கிளம்புறதுக்காக நமஸ்காரம் பண்ணிவிட்டு இந்த மாதிரி பெரியவாளே சொல்கிறார். அவர் ஆரம்பிக்கவே இல்லை, அதுக்குள்ளேயும் பெரியவாளே சொல்கிறார், உன் பொண்ணுக்கு ஒன்றும் இல்லை, நன்னா இருப்பா, கல்யாணம் சீக்கிரமாகி க்ஷேமமாக இருப்பா, ஆரோக்கியமாக இருப்பா அப்படின்னு பெரியவா ஆசீர்வாதம் பண்ணுறா. உன் புக்கும் நன்னா இருக்கு, புஸ்தகமும் நல்லா வெளியீடு நன்னா இருக்கும், நன்னா இருக்குது, ரொம்ப நன்னா இருக்குது, கேட்கறதுக்கு புரியுறது. உன் குழந்தையும் நன்னா இருப்பா, ஆரோக்கியமாக கல்யாணம் பண்ணிட்டு க்ஷேமமாக இருப்பா அப்படிங்கிற பெரியவாளே சொல்கிறார். சொல்கிறதுக்கு முன்னாடி பெரியவாளே இத்தனையும் சொல்ல ரொம்ப சந்தோஷம் அப்படின்னு அந்த அந்த உடனே ஊருக்கு போகிறார் பாபு தீக்ஷிதர். ஊருக்கு போனால் ஃபஸ்ட்டு அவள் முதல் முதல்ல அவருக்கு நியூஸு நேற்று முத நாள் ராத்திரி பெரியவாளோடு இவர் பேசின்னு இருந்தாலே ராத்திரி அப்போ அந்த பெண்ணுக்கு என்ன நடந்ததுன்னு அதில் போடலை, ஆனால் ரொம்ப உயிருக்கு போராடினாளாம். திடீர்னு மூச்சு கீச்சு வாங்கித்தான் என்னன்னு தெரியல, உயிர் போராட்டமாக இருந்துதான். அப்புறமா அந்த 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 ஒரு ஆபத்தை கடந்து காத்தால தான் வந்தாளாம். அந்த மாதிரி திடீர்னு இப்போ ஹாஸ்பிட்டல் அட்மிட் பண்ணுற மாதிரி ஆகிடுத்தோ இல்லை வீசிங் அந்த மாதிரி இதாக இருந்தால் என்னன்னு தெரியல. அடுத்த நாள் காத்தால தான் அந்த உயிர் ஆபத்துலேருந்து வெளியில் வந்தாளாம். எந்த நேரத்தில் அவர் பெரியவாளை பற்றி பொண்ணை பற்றி எடுக்க ஆரம்பித்தாரோ அப்போ பெரியவா நாளைக்கு காத்தால பேசிக்கலாம்னு சொன்னதுக்கு அதே நேரத்தில் அந்த பொண்ணு அந்த உயிருக்கு போராடின்னு இருக்கா, காத்தால பேசிக்கலாம் அப்படின்னாலாம் பெரியவா. எந்த நேரத்தில் பெரியவா காத்தால அவரை கூப்பிட்டோம், பொண்ணு நன்னா இருப்பா, ஆரோக்கியமாக இருப்பா, நன்னா கல்யாணம் பண்ணி சேமமாக இருப்பான்னு சொல்கிறோம், அதே நேரத்தில் அந்த ஆபத்துலேருந்து அந்த பெண் வெளியில் வந்தாளாம். அதை அந்த டைமிங்கை வச்சு பார்க்கும்பொழுது அவருக்கு ரொம்ப ஆச்சரியமாக இருந்ததுதான். பெரியவா ஏன் அவ்வளோ நேரம் இருந்தும் நாளை காத்தால பார்த்துக்கலாம், பொண்ணு பேச்சை எடுத்தோடனே நாளை காத்தால பார்த்துக்கலாம் அப்படின்னு சொன்னதுக்கான காரணம் அவருக்கு இப்போ புரிஞ்சுது. ஏன்னா சர்வ வியாபின்னா அவருக்கு தெரியாதா வாத்தில் என்ன நடக்கிறதுன்ட்டு. அந்த குழந்தை அங்கே வந்து போராடி இருக்கு. அதே மாதிரி அடுத்த நாள் அவளை அந்த ஆபத்துலேருந்து வெளியில் கொண்டு வந்துட்டு அவளை இங்கே இவற்றை நன்னா இருப்பா, ஆரோக்கியமாக இருப்பா, நன்னா இருப்பா, கல்யாணம் பண்ணி சேமமாக இருப்பான்னு. அப்புறம் அதுக்காக பொண்ணு கல்யாணம் ஆகி நல்லா சேமமாக இருக்கா. இருந்தாலும் பெரியவா எப்பேற்பட்ட ஒரு சர்வ வியாபின்னு புரியுறது. இங்கே இவர் இருக்கிற ஆற்றுல அந்த பொண்ணுக்கு அங்கே என்ன நடக்கிறதுன்னு பெரியவாளுக்கு தெரியாது இல்லையா? அதுதான் அந்த சர்வ வியாபி, எங்கும் நிறைந்து எதிலும் நிறைந்த அந்த பரபிரம்மம் அப்படிங்கிறது புரியுறது. சாக்ஷாத் அந்த பிரம்மம் தான் இங்கே வந்து பிறந்திருக்கு. அந்த பரபிரம்மம் எங்கும் எதிலும் அதுவே நிறைந்திருக்கும். ஒரு பொருள்லையும் நிறைந்திருக்கும், ஒரு சின்ன ஜீவன்லையும் நிறைஞ்சிருக்கும், பெரிய ஜீவன்லையும் நிறைஞ்சிருக்கும். மரம், கொடி, இலை, புழு, பூச்சி எல்லாத்துலேயும் அந்த ஜீவன், அந்த அந்த பிரம்மம், பரபிரம்மம் அதுதான் இருக்குது உள்ளுக்குள்ள அப்படிங்கிறத பெரியவா தான் அதுக்கு சாட்சி. அதே தான் அந்த பிரம்மமே வந்து இங்கே வந்து மகாபெரிவாளாக பிறந்திருக்கு. அதனால தான் அவருக்கு எல்லா இடத்துலையும் என்ன நடக்கிறதுன்னு தெரியறது அவருக்கு. சாதாரண மனுஷனால் அதெல்லாம் என்ன ஒரு சித்து விளையாட்டு விளையாடுறவர்களாக இருந்தாலும் அதெல்லாம் பண்ண முடியாது. கொஞ்சம் நாளைக்கு தான் அதெல்லாம்.
100 வருடங்கள் அந்த மாதிரி வாழ்ந்து காமிச்சார்னா அது சாட்சாத் அந்த பிரம்மமே வந்து பிறந்தார்ந்தால் முடியும். அதே அந்த பரபிரம்ம மூர்த்தி தான் மகாபெரியவா. ஹரஹர சங்கரா ஜெய ஜெய் சங்கரா, ஹரஹர சங்கரா ஜெய ஜெய் சங்கரா, சந்திரசேகர பாகிமாம், சந்திரசேகர ரக்ஷமா.